முதல்வருக்கு நெருக்கடி கொடுக்கும் பொன்முடி துடைத்து எறிந்த MK Stalin, திமுகவுக்குள் வெடித்த பூகம்பம். சைவம் வைணவம் குறித்து பொன்முடி சர்ச்சைக்குரிய வகையில் பேசியது பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு மதத்தினரை புண்படுத்தும் வகையில் அமைந்திருந்தது மட்டுமல்லாமல் பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் அமைந்திருந்ததால் மாநிலம் முழுவதுமே பொன்முடிக்கு எதிராக கடும் எதிர்ப்புகள் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து பொன்முடியை அதிரடியாக கட்சி பதவியில் இருந்து நீக்குவதாக முதல்வர் MK Stalin அறிவித்திருந்தார். இருந்தாலும் கூட அமைச்சர் பொன்முடியை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் மக்கள் கடும் கண்டனங்களை எழுப்பி வந்தனர். இதனைத் தொடர்ந்து பொன்முடியின் அமைச்சர் பதவி பறிபோனது. சுமார் 30 வருடங்களுக்கும் மேலாக விழுப்புரம் மாவட்ட திமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்த அமைச்சர் பொன்முடி விழுப்புரம் திமுகவின் முகமாகவே பார்க்கப்பட்டு வந்தார். அந்த வகையில் விழுப்புரம் மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் நியமனம் முதல் ஒன்றிய செயலாளர் வரை பொன்முடி சிபாரிசு இருந்தால் மட்டுமே என்கிற அளவுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் ஆளுமை மிக்க ஒரு திமுகவின் தலைவராக இருந்த பொன்முடியின் கட்சி பதவியும் அமைச்சர் பதவியும் பறிபோயுள்ள இந்த நிலையில் சொந்த மாவட்டத்திலேயே தன்னுடைய செல்வாக்கை இழந்து தவித்து வருகிறார் பொன்முடி. அந்த வகையில் ஆளுங்கட்சியாக இருந்தால் அமைச்சராக வலம் வரும் பொன்முடி எதிர்க்கட்சியாக இருந்தாலும் திமுகவில் முக்கிய பொறுப்புகள் வகித்து திமுகவினர் மத்தியில் செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்தவர். ஆனால் தற்பொழுது அமைச்சர் பதவியும் இல்லை, கட்சி பதவியும் இல்லை என்பதால் கட்சிக்காரர்களே பொன்முடியை மதிக்க மாட்டேன் என்கிறார்கள் என்கின்ற பரவலான குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் தனக்கு கட்சிக்காரர்கள் மத்தியில் மரியாதை இல்லை, ஆகையால் சட்டமன்ற கொறடா பதவி வேண்டும் என முதல்வரை சந்தித்து கேட்பதற்காக பலமுறை முயற்சித்தும் பொன்முடியை சந்திக்க முதல்வர் MK Stalin தொடர்ந்து மறுத்து வருவதாகவே கூறப்படுகிறது. இந்த நிலையில் திமுகவின் மூத்த அமைச்சர்கள் மூலம் முதல்வர் மு க ஸ்டாலினிடம் தனக்கு சட்டமன்ற கொறடா பதவி வேண்டும் என்று பொன்முடி தூது விட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் முதல்வர் MK Stalin பொன்முடியை முற்றிலும் அரசியலிலிருந்து துடைத்து எறிந்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதாகவும், அதே நேரத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவரை விழுப்புரம் திமுகவின் முகமாக கொண்டு வருவதன் மூலம் எதிர்காலத்தில் திமுகவின் அடுத்த கட்டத்திற்கு நகரும் என திமுக தலைமை நம்புகிறது. அந்த வகையில் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் சிவசங்கருக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் கூடுதல் பொறுப்பை கொடுத்து அந்த மாவட்டத்தை அவருக்கு கீழ் கொண்டு வருவதற்கான முடிவில் திமுக தலைமை இருப்பதாகவும், குறிப்பாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மிக தீவிரமாக களப்பணியாற்றி திமுகவை வெற்றி பெறச் செய்ததில் முக்கிய பங்கு ஆற்றியவர் அமைச்சர் சிவசங்கர். மேலும் விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ மற்றும் விழுப்புரம் திமுக எம்எல்ஏ லட்சுமணன் ஆகியோர் அமைச்சர் சிவசங்கரின் ஆதரவாளர்களாக இருந்து வருகிறார்கள். அந்த வகையில் தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலம் விழுப்புரம் மாவட்ட திமுகவை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று அமைச்சர் சிவசங்கரும் காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் மீண்டும் பொன்முடிக்கு திமுகவில் வாய்ப்பு இல்லை என்பதை மட்டும் உறுதிப்படுத்துகிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.